கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து வருகை சமீபம். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், பதினைந்தாவது வசனம், பதினாறாவது வசனம். அப்போது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, யாரை நோக்கி பார்த்தனா கிதியோனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்ப பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க, அப்பப்ப முறுமுறுப்பாங்க, அப்புறம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவாங்க, அப்புறம் கர்த்தர் என்ன பண்ணுவாங்க, நியாயாதிபதிகளை அனுப்புவாங்க, அவங்கள மீட்டெடுப்பாங்க. இப்படிதான் வந்து காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கும் அந்த நியாயாதிபதிகள்ல. அப்ப கர்த்தர் நியாயம் விசாரிக்கிறவரை கொண்டு என்ன பண்ணுவாங்க, இஸ்ரவேல் ஜனங்களை இந்த மீதியானவர் கைக்கும் மற்ற ராஜாக்கள் கைக்கும் என்ன பண்ணுவார் கர்த்தர், மீட்டெடுப்பார். இந்த இடத்துல வந்து கர்த்தர் மீதியானவருடைய கையில இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ண ஒப்பு கொடுத்துட்றாரு. ஏன்னா அவங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கறதில்ல. இந்த உலகத்திலும் கூட நம்ம கர்த்தருடைய வார்த்தையை நம்ம செவி கொடுக்காதனால கர்த்தர் நம்மளை விட்டு விலகி போயிடுறாரு. நம்ம சாத்தான் என்ன பண்ண சில நேரத்துல நம்மளை ஆளுகை செய்யறான். அவன் ஆளுகை செய்து குடும்பத்துல கஷ்டங்கள், போராட்டங்கள், பலவீனங்கள், இப்படிப்பட்ட பலவிதமான காரியங்களை உண்டு செய்கிறவனா இருக்கிறான். நம்ம கர்த்தரோடு இருந்து அவருடைய மகிமையை காண வேண்டுமானால் என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் கர்த்தரை பின்பற்றுகிற, கர்த்தருடைய வார்த்தையை பின்பற்றுகிற ஜனங்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற ஜனங்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஜனங்களாய் காணப்பட வேண்டும். வேதத்துல வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஜனங்களாய் காணப்பட வேண்டும். ஏசப்பா சொல்றாங்க, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் சொல்றாங்க. கண்டு விசுவாசிக்கிறவனை காட்டிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் கர்த்தர் சொல்கிறார். புரியுதுங்களா? அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு விசுவாசம் தான் முக்கியம். இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிதியோன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடையாளத்தை காட்டுற கேட்கிறார் கர்த்தர்ட்ட, நான் எப்படி எதனால் நான் என்ன பண்ணுவேன், மீதியானரை இஸ்ரவேல் மீதியானர் கையில இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை நான் மீட்டெடுப்பேன்னுட்டு அவர் என்ன பண்ண கேட்கிறவரா இருக்கிறார். ஆனா நம்ம வந்து கர்த்தர்ட்ட அடையாளங்கள் கேட்கக்கூடாதுங்க. கர்த்தர் இவர் சொல்றாரு, நான் என்னுடைய வீட்டுல நான் சின்ன பையன்றாரு, என்னால போய் அவங்களால போய் மீட்டெடுக்க முடியாதுன்றாரு. கர்த்தர் அப்படிப்பட்டவங்களை தான் கர்த்தர் தெரிந்து கொள்கிறவரா இருக்கிறார். பாத்தீங்களா? நாமும் கூட பாத்தீங்கன்னா பெரிய பலசாலி எல்லாம் கிடையாதுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை கொண்டுதான் இந்த தேசத்துல ஒரு ரட்சிப்பே உண்டு பண்ணக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஞானம் இல்லாதவங்களை, அறிவு இல்லாதவங்களை, புத்தி இல்லாதவங்களை, விவேகம் இல்லாதவங்களை, பலசாலி இல்லாதவங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டு கர்த்தர் அவங்கள அவருடைய வல்லமையும் அவருடைய மகிமையை நமக்கு வெளிப்படுத்தி அவருடைய அதிகாரத்தை கர்த்தராக இயேசு கிறிஸ்து நாமம் என்ற அதிகாரத்தை நம்ம தரித்து கொண்டவர்களாக இந்த இருக்கும் பட்சத்தில் இந்த உலகத்துல பாவத்துல இருக்கிற ஜனங்களை மீட்டெடுக்கக்கூடிய பெரிதான கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அவர் என்ன சொல்றாரு பாருங்க, க அப்படி நான் என் வீட்டுல நான் தான் என்னுடைய தகப்பன வீட்டுல நான் சின்ன பையன் சொல்லும் போது கர்த்தர் சொல்றாருங்க, ஆஹ் அதற்கு கர்த்தர் நான் உன்னோட கூட இருப்பேன், நான் உன்னோட கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடி போல போல என்ன பண்ணுவேன், மீதியானவரை முறியடிப்பாய், நான் உன்னோடு கூட இருப்பேன். அந்த ஒரு வார்த்தை தாங்க நமக்கு வேணும். அந்த வார்த்தையை விசுவாசிக்கணும். நம்ம ரட்சிக்கப்பட்டோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஆனா என்ன பண்றோம், சபைக்கு போறோம், வார்த்தைகளை கேட்கிறோம், ஜெபிக்கிறோம். ஆனா சில நேரத்துல அநேக நேரத்துல நமக்குள்ள அந்த விசுவாசம் நம்மள்ட்ட விலகி போகுது. ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்மளை நெருக்கிறது. ஆனாலும் கூட எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் சொல்ற, நான் உன்னோடு கூட இருக்கேன், நான் விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை கர்த்தர் சொல்லுகிறவரா இருக்கார். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கேன்னு சொல்றார். வேதத்துல அநேக வசனங்கள் இருக்கிறதுங்க. நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கர்த்தனா உன்னை தாங்குவேன்னு சொல்றார். எழும்பி பிரகாசி, ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உங்களை உதித்தது என்று நிறைய வசனங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாருங்க. அந்த வசனத்தை நம்ம அறிக்கையிட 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 கர்த்தர் நம்மை நடத்துகிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அதற்கப்புறம் பாருங்க, கிதியோன் அவருடைய வார்த்தையை கேட்டு என்ன பண்றாங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீதியான ஒரு கைக்குள்ள என்ன பண்றாரு, மீட்டெடுக்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, கர்த்தர் சொன்ன வாக்கு மாறவே இல்லை. கிதியோனோடு கூட இருந்தார், அவர் ஆலோசனை கொடுத்தார், அந்த ஆலோசனையின் படி அவர் செய்தார். அவன் நம்ம இந்த உலகத்திலும் கூட கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவரா இருக்கிறார். கர்த்தர் அவரே ஆலோசனை கொடுக்கிறவரா இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சில நபர்கள் மூலியமாக கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவரா இருக்கிறார். அந்த ஆலோசனைப்படி நடக்கணும். அந்த ஆலோசனை வேதத்தை சார்ந்து இருக்கிறதா காணப்பட வேண்டாம். எல்லா ஆலோசனையும் கேட்கக்கூடாதுங்க. எல்லா நபர்ட்டையும் போய் புறஜாதிட்டெல்லாம் போய் என்ன பண்ண ஆலோசனை கேட்கக்கூடாதுங்க. கர்த்தருடைய பிள்ளை அதுல ஏசப்பாட்ட, முக்கியமா ஏசப்பாட்ட நம்ம கேட்கணும். அது வேதத்தின்படி, மற்றவங்க சொன்னா கூட அது வேதத்தின்படி இருக்குதா நம்ம ஒத்து பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஆலோசனை கேட்டு இந்த உலகத்தை நம்ம நடக்கும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்கிறவரா இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இப்ப நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரத்துல பாருங்க, ஆஹ் அதே மாதிரி இதே போல இங்க வந்து சிசராவுடைய கையில வந்து இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் என்ன பண்ணாரு, ஒப்பு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அவங்க கையில இருந்து மீட்டெடுக்கணும். அதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெபரால் தெபோரால் என்ற ஒரு நபரை கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறார். அவங்க வந்து ஒரு தீர்க்கதரிசி. பாருங்க, இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரை கொண்டு வேணாலும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, இந்த உலகத்துல அநேக ரட்ச அநேக ஜனங்களை மீட்டெடுக்கிறவரா இருக்கிறார். அங்க ஒரு சகோதரிமார்கள் தான். எங்க சகோதரிமார்கள் சொல்லுவாங்க, என்னால முடியாதுங்க, நான் எப்படி நான் செய்வேன், எனக்கு எவ்வளவு எவ்வளவோ வேலை இருக்கு, எனக்கு மத்தவங்க ஜென்ஸ் போல என்னால ஜெபிக்க முடியாது, அவங்கள போல ஓட முடியாது, அவங்கள போல என்னால ஊழியம் செய்ய முடியாது அப்படின்னு கர்த்தரை என்ன பண்ணுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர்ட்ட சொல்லுவாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை தெரிந்து கொண்டு இருக்கிறேன், நான் என்ன பண்ண உன்னை சூஸ் பண்ணியிருக்கேன், இந்த ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக நான் என்ன பண்ண சூஸ் பண்ணிருக்கேன், நீ என்ன பண்ண, என்னுடைய வார்த்தைக்கு செவிகொடு, அவ்வளவுதான், என்னுடைய வார்த்தைக்கு நீ செவிகொடு அப்படின்னு சொல்லி கர்த்தர் அவங்கள தீர்க்க தரிசியை வச்சிருக்கிறாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஏதாவது ஒரு ஆலோசனை தெபராட்ட தான் போவாங்க. தெபராலும் அங்க பாராக்கும் சேர்ந்து என்ன பண்றாங்க, அந்த சிசரா கூட இருக்கிற அந்த ஜனங்களை முறியடிக்கும்படியாக கடந்து போறாங்க. அவர் என்ன பண்றாரு, அந்த இடத்துல இருந்து அவரு ஓடுறார். அவங்களுடைய யுத்தத்தை தாங்க முடியாதபடி என்ன பண்றாரு, ஓடுறாரு. ஆனா அவர்கிட்ட பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் பீரங்கிகள் இருக்கு, இரும்பு பீரங்கி தொள்ளாயிரம் பீரங்கிகள் இருக்குங்க. ஆனாலும் கூட அவரால் என்ன பண்ண முறியடிக்க முடியல. ஏன்னா யார் இருக்கா, தபரால்ட்டா பாராட்ட யார் இருக்கா அப்படின்னா கர்த்தர் இருக்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்கு எதிராக எழும்புகிற நபர்கள் எவ்வளவு பலசாலியா இருக்கிறான். அவங்க வந்து பணபலம் படைத்தவங்களா இருக்கலாம், ஆட்கள் பலம் படைத்தவங்களா இருக்கலாம், அரசியல்வாதிகளா இருக்கலாம். ஆனா அவங்க ஓட வைப்பாருங்க. கர்த்தர் என்ன பண்ணாரு, ஓட வைப்பாரு. நம்மளுக்கு பயந்து ஓட வைப்பாருங்க கர்த்தர். ஆனா நம்ம கர்த்தரோடு இருக்கணும். அப்படி ஓடுகிறவர்களை என்ன பண்ணாரு கர்த்தர், சிசரா என்ன பண்ணாரு, யாக்கேல் என்ற ஒரு சகோதரி கர்த்தர் என்ன பண்றாரு, ஒப்பு கொடுக்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவங்க என்ன பண்றாங்க, இங்க அடைக்கலம் தேடி வர்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க, நைஸா கூப்பிட்டு என்ன பண்றாங்க, அவங்கள வீட்டுல அழைச்சி என்ன பண்ணாங்க, அவங்க குடிக்க தண்ணி கேட்கிறாரு. அவங்க என்ன பண்றாங்க, பால் கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு சாக்குல அவர் போட்டு அவங்க மூடி அவரை படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சு அவருடைய தலையில பாருங்க, ஒரே ஒரு ஆணிதான், ஆணி வச்சு சுத்தி என்ன பண்ணாங்க, ஓங்கி அடிக்கிறாங்க. அப்ப அந்த சகோதரிக்கு எந்த அளவுக்கு பலன் இருக்கும் பாருங்க. பலன் எந்த அளவுக்கு இருந்தா அந்த ஒரே அடியில அந்த ஆணியானது என்ன பண்ற, தலையில இறங்கி அப்படியே மண்ணுல இறங்கிடுச்சுங்க. அந்த அளவுக்கு அவங்க என்ன பண்றாங்க, ஆஹ் அவருக்கு அவங்கள்ட்ட அந்த பலன் இருந்து அவங்களை கொன்றிருக்கிறாங்க. கர்த்தர் அந்த காரியத்தை செய்தார் சொல்லப்பட்டிருக்கிறார். யுத்தம் செய்கிறது நீங்கள் அல்ல, நான் கர்த்தர் சொல்லுகிறவரா இருக்கார். ஒன்னே ஒண்ணு தெரியுங்களா, அவரை விசுவாசிக்கணும். அது ஒன்னே ஒண்ணு மாத்திரம்தான். நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பா என்று சொல்லப்பட்டிருக்கிறங்க. நம்ம விசுவாசிப்போங்க, எதற்கும் பயப்படாத. எத்தனை நபர்கள் நமக்கு எதிராக எழுந்தினா கூட, இப்ப நார்த்துல பகுதியில பாத்தீங்கன்னா சபை நடத்த விட மாட்டாங்க, சுவிசேஷம் சொல்ல விட மாட்டாங்க. தமிழ்நாட்டிலும் அதே போலதான் பல விதமான காரியங்களை செய்யறாங்க. பாத்தீங்கன்னா கலெக்டர் அதுக்கு ஒத்து போறாங்க, போலீஸ்காரங்க ஒத்து போறாங்க, அரசியல்வாதிகள் ஒத்து போறாங்க. ஆனாலும் கூட நம்ம முழங்கால் படியிட்டு நம்ம ஜெபிச்சோமானால் நிச்சயமாகவே கர்த்தர் ஹல்லேலூயா யுத்தம் செய்கிறவரா இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுந்தோமானால், விசுவாசிச்சோமானால் நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு ஹல்லேலூயா நமக்கு ஹல்லேலூயா அவர் ஆலோசனை கொடுத்து அதை யுத்தத்தை நம்ம ஜெயிக்கக்கூடிய பலனை கர்த்தர் கொடுக்கிறவரா இருக்கிறார். அவங்களுக்கு எதிராகவே ஆளு ஆனா ஆராதனை நடத்தக்கூடிய கிருபையும் கர்த்தர் நமக்கு கொடுத்த கொடுக்கிறவரா இருக்கிறார். நம்ம ஒரு நாளும் பயப்படக்கூடாதுங்க. நிச்சயமாக உங்க குடும்பத்துல கஷ்டங்கள் இருந்தாலும், போராட்டங்கள் இருந்தாலும், கடன் பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும் கர்த்தர் அதுல இருந்து மீட்டெடுக்க வல்லவரா இருக்கிறார். ஒன்னே ஒண்ணு விசுவாசிக்கணும். அன்று கிதியோன் என்ன பண்ணாரு, அவர் அடையாளத்தை கேட்டார். இன்று நம்ம அடையாளத்தை கேட்கக்கூடாது. ஏன்னா அவரே அடையாளமாக இந்த உலகத்துல என்ன பண்ணாரு, அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். மரித்தோரை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். அப்ப பனிரெண்டு வருடமாக இருந்த பெரும்பாலான ஸ்திரீ என்ன பண்ண ஸ்திரியை குணமாக்கி இருக்கிறார். இன்னும் வியாதிஸ்தரை குணமாக்கி இருக்கிறார். நாற்பது வருஷம் அந்த வியாதிஸ்தரை குணமாக்கி இருக்கிறார். இன்னும் அந்த அதை குருடரை பார்வடை செய்திருக்கிறார். பல காரியங்களை கர்த்தர் என்ன பண்ணாரு, செய்திருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அவர் தான் தேவன், அவர் தான் பிதா. அவர் நமக்காக இந்த உலகத்துல மனுஷ குமாரனாக, அதாவது தேவனுடைய குமாரன்ற பெயர்ல அந்த தேவன் அந்த பிதாவே என்ன பண்ணார், இந்த உலகத்துல வந்தாருங்க. அவர் ஒளியாவும் இருக்கிறார், ஒரு வார்த்தையாவும் இருக்கிறார். அவரே பரிசுத்த ஆவியாக நமக்குள்ள இருக்கிறார். அவரை விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களை உயர்த்துவாராக. ஆமென். ஹல்லேலூயா. Glory to Jesus.